வாழ்க்கை இன்னைக்கு நாம் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயங்கள். அதை தாண்டி இந்த வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல எல்லா விஷயங்களையும் அவங்க அடைஞ்சிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வி. ஏன் அடைவதில்லை? ஸோ அதற்கான காரணம் தான் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் தீர்மானிப்பது இல்லை, அவங்க தங்களுடைய பழக்க வழக்கங்களை தான் தீர்மானிக்கிறார்கள். நான் இந்த மாதிரி இருக்கணும், நான் இதை செய்யணும், நான் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஹேபிட்ஸை ஒவ்வொரு நாளும் அவங்க தீர்மானித்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் தான் அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டிருக்கிறது. இதுதான் எல்லா மக்களுக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அப்போ வந்து ஒருத்தர் எந்த அளவுக்கு அவங்களுடைய பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது இந்த விஷயத்துலேருந்து முக்கியம் அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் அவருடைய லைஃப் ஸ்டைலை வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கட்டாயமாக அவருடைய பழக்க வழக்கம் அப்படிங்கிறது, அவருடைய ஹேபிட் அப்படிங்கிறது, ஹேபிச்சுவல் ஆக்ஷன் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக மற்ற ஒரு ஆவரேஜ் பர்சனை விட, நார்மலாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனை விட ஒரு மிக ஒரு வெற்றியாளன் அல்லது சாதனையாளனுடைய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது வந்து வித்தியாசமானதாக இருக்கும், வேறுபட்டதாக இருக்கும், நிச்சயமாக உயர்ந்ததாக இருக்கும். இந்த இடத்துல நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழக்க வழக்கங்களுக்கு தன்னை ஒப்படைப்பது கிடையாது. அந்த பழக்க வழக்கங்களை நான் வந்து இந்த மாதிரி நான் செய்யணும், என்னுடைய ஹேபிட்ஸை நான் வந்து மாற்றிக்கணும், நான் காலையில் எதை செய்யணும், இதை செய்யணும், அதை செய் நிறையா பேர் வந்து இன்றைக்கி ஆவரேஜான ஒரு லைஃப் ஸ்டைலை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. தன்னை சுற்றி இருக்கிற பத்து பேர் வந்து எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களோ அதே போல் நாமும் வாழ்ந்து கொண்டு இருக்கணும் அப்படின்னு அவங்கள வந்து ஒரு ரோல் மாடலாக வச்சு அவங்ககிட்ட இருக்கிற விஷயங்கள் நம்மகிட்ட இருக்கிற மாதிரி ஒத்து போகிற மாதிரியான வாழ்க்கையை தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து நிறைய பேர் இன்றைக்கி முன்னேறாமல் இருக்கிறதுக்கான ஒரு காரணம். என்னதான் வந்து ஊரோடு ஒத்து வாழ் அப்படின்னு வந்து சொல்லி இருந்தாலும் ஊரோடு ஒத்து வாழ்வது என்பது வேறு, தனிப்பட்ட விதமாக தனி மனித விஷயங்கள் அப்படிங்கிற விஷயத்துல, சுய முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயத்துல வித்தியாசமாக வாழ்ந்து மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக வாழ்வது அப்படிங்கிறது வேற. ஸோ இது வந்து உங்களுடைய சாய்ஸில் தான் எல்லாமே இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவில் தான் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து எல்லாரையும் போல வாழ்ந்து விட்டு போக போகிறீங்களா, இல்லை எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ போகிறீங்களா? அது வந்து உங்களுடைய ஒரு கையில் தான் இருக்குது. நீங்கள் உங்களுடைய முடிவில் தான் இருக்குது. அது உங்களுடைய பழக்க வழக்கங்களில் தான் இருக்குது. ஸோ ஒரு வெற்றியாளனுடைய பழக்க வழக்கங்களை ஒருத்தர் வந்து என்னென்ன மாதிரி பண்ணுனா, என்னென்ன மாதிரியான பழக்க வழக்கங்களை மேற்கொண்டா என்னுடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுனாங்க அப்படின்னா நிச்சயமா அவனுடைய வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது வரும், கட்டாயமாக வரும். முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு வெற்றியை நோக்கிய ஒரு முயற்சி தான், அல்லது தோல்வியை நோக்கிய ஒரு முயற்சியாக கூட இருக்கும். அந்த பழக்க வழக்கம் சரியானதாகவோ தவறானதாகவோ இருக்கும் பட்சத்தில்.
உங்களுடைய பழக்க வழக்கம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? எதற்கெல்லாம் நீங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களை வந்து முன்னேற்றி கொண்டிருக்கிறதா அல்லது உங்களுடைய நிலையிலிருந்து உங்களை கீழே இழுத்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறத ஒரு முறை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களுடைய பழக்க வழக்கங்கள் சரியில்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையும் சரி இருக்காது. உங்களுடைய பழக்க வழக்கங்கள் சரியானதாக முன்னேற்றத்தின் பாதையில் அழைத்து செல்லக்கூடியதாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது முன்னேற்றத்தின் பாதையில் செய்யும். ஸோ சரியான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்துங்கள், பழக்க வழக்கங்களை பின்பற்றுங்கள். நிச்சயமாக நீங்களும் வெற்றியாளர் தான்.